தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்தினுடைய இரண்டாவது அங்கமாகிய நட்சத்திரம். 27 நட்சத்திரத்தில் ஏதாவது நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அப்படி பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள். இந்த தெய்வ வழிபாடு எதற்காக உதவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரவருடைய நட்சத்திரத்துக்குண்டான தெய்வத்தை தொடர்ந்து வணங்கி வருவது மூலமாகவும், இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் பொழுது அன்றைக்குள்ள நட்சத்திரத்தை உடைய தெய்வத்தையும் நீங்கள் அன்னைக்கு வணங்குற பொழுது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நல்ல விதமாக அமைவதற்கும், நீங்கள் அன்றைக்கு இருக்கக்கூடிய கெடுபலன்களிலிருந்து தப்பிப்பதற்காகவும் செய்யக்கூடிய ஒரு அருமையான இது. இது கர்ம வினைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக உள்ள ஒரு டெக்னிக், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே மேச ராசியில இருந்து, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வதி நட்சத்திரத்துல இருந்து பூர நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துட்டோம், ரெண்டு பகுதியை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்க்க போகிறது உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம். இப்போது இந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்ன உடனே பார்த்தீங்கன்னா அது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிம்மத்தில் ஒரு பகுதியும் கன்னியில் ஒரு 3 பகுதியும் வருது. உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தான் உத்தர நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம். அவரவர்கள் பிறந்த குலம் குடி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இருக்கும். நான் ஏற்கனவே என்னுடைய பதிவில் பல பதிவுகளை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். குல தெய்வம் என்பது நம்முடைய முன்னோர்கள் இறந்து போன முன்னோர்கள் மூதாதையர்களுடைய ஆவிகள், அதுதான் குலதெய்வம். சுடலை என்பது சிவன் அல்ல, கருப்பசாமி என்பதும் சிவன் அல்ல. மாடன், முண்டன், இசைக்கு இவைகள் எல்லாமே அவரவர்கள் குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்கள் மூதாதையருடைய ஆத்மாக்களுக்கு தான் இந்த பெயர்களை கொடுத்து நம்ம என்ன செய்கிறோம், வழிபாடு பண்ணுகின்றோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, குலதெய்வம்னா ஒன்று, சாஸ்தான்னு ஒன்று, அதாவது குலதெய்வங்கிறது ஒன்று நமக்கு இருக்குது, சாஸ்தான்னு ஒன்று இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. குலதெய்வம் என்று சில ஊர்களில் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பேர் குலதெய்வம். சில ஊர்களில் அதை சாஸ்தா என்று ஐடென்டிஃபை, அதை அடையாளப்படுத்தி சொல்வார்கள், அவ்வளோதானே தவிர குலதெய்வம் சாஸ்தா ரெண்டும் ஒன்று.
அடுத்தாப்புல ஒரு சாஸ்தா இருக்காரு, அவர் ஐயப்பன். அது பூரண புஷ்கலையோடு இருக்காரு. அவர் வந்து தனியாக கிடையாது, பூரண புஷ்கலை சமேத சாஸ்தா அப்படின்னு சொல்லி பேர். அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஐயப்பன் வந்து பூரண புஷ்கலை என்று இரண்டு மனைவிகளோடு இருக்கிற மாதிரியான சாஸ்தா. இவர் வந்து ஐயப்பன், சரிங்களா? மணிகண்டன் சொல்றோம்ல, அவருக்கு உண்டான பெயர்கள். அது போக சாஸ்தா என்பது ஐயப்பன் மணிகண்டனை மட்டுமே குறிக்காது, அது குலதெய்வத்தை தான் குறிக்கும். அது மாடனா இருக்கலாம், முண்டனா இருக்கலாம், எசக்கியா இருக்கலாம், மதுரை வீரசாமியா இருக்கலாம், அண்ணன் தம்பிமார்களாக இருக்கலாம், தீப்பாச்சி அம்மனா இருக்கலாம், செல்லி அம்மனா, இப்படி எத்தனை வேணா இருக்கலாம். இதில் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வணங்கி வருவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதா இதில் உள்ள ரகசியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தை போய் குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, போய் தேர்ந்தெடுக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய மிக சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவி கல்யாணம் முடிக்கிறாங்க. அப்படி கல்யாணம் முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு மாங்கல்ய பலம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. மாங்கல்ய பலம் இல்லை அப்படின்னா அவர்கள் பங்குனி உத்தரத்தில் வந்து மறுதாளி கட்டுவதன் மூலமாக, அதை கயிறில் போட்டிருந்தாங்கன்னா கயிறை பிரித்து தங்கத்தில் கூட கொஞ்சம் போட்டு தாலியை பெருக்கி செயினில் போட்டால் அந்த மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். இல்லை அப்படின்னா பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பழையபடியும் புதிதாக ஒரு மறுமணம் மாதிரி நம்ம செய்து கொண்டோமானால் நமக்கு மாங்கல்ய பலம், ஆயுள் பலம் வந்து அதிகரிக்கும். இது பங்குனி உத்திரத்தினுடைய அற்புதமான ரகசியம், சரிங்களா? ஆமாம். அதே மாதிரி இது பங்குனி உத்திரத்துக்காக. அது போக இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, திருமணம் வந்து நடக்க மாட்டுக்கு, தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க பங்குனி உத்திரம் அல்ல, ஒவ்வொரு மாதமும் உத்தர நட்சத்திரம் வரும். உத்தர நட்சத்திரத்தில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் கந்தர்வராஜ ஹோமமும், பெண்களாக இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்களாக இருந்தால் கந்தர்வராஜ ஹோமமும், பெண்களாக இருந்தால் பார்வதி சிவ ஹோமமும் நடத்தினா திருமணங்கள் உடனடியாக நடக்கும். இத்தனை விசேஷம் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கு. உத்தர நட்சத்திரத்தை அடுத்ததாக நம்ம பார்க்க போவது அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் கிரகம், சரிங்களா? அதனுடைய அதிதேவதை என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். கன்னி ராசியில வந்து வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம். அப்போ அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனை வழிபாடு செய்ய வேண்டும், சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஓம் ஆதித்யாய வித்மகே சகசர கிரணாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்து அப்படின்னு கும்பிடலாம். இல்லை என்னால் அப்படி முடியலைன்னா ஓம் ஹ்ராம் ஆதித்யாய நமக அப்படின்னு கும்பிடலாம். ஓம் குரூனி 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 ஆதித்யாய நமகன்னு கூப்பிடலாம். உண்மை இல்லைன்னா காயத்ரி ஜபம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க செய்ய வேண்டியது. அஸ்தத்திற்கு அடுத்தாப்புல என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 2 பகுதி கன்னியில் வரும், 2 பகுதி துலாத்தில் வரும். இது செவ்வாயினுடைய நட்சத்திரம் என்று பெயர். அது சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விஸ்வகர்மா. விஸ்வகர்மா. நான் வந்து இந்த தெய்வ சம்பந்தமான விஷயத்தை நிறைய குழப்பம் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பஞ்சாங்களே நிறைய குழப்பமாக போட்டிருப்பாங்க. நான் அந்த குழப்பத்தை நீக்குவதற்காகத்தான் என்னுடைய அனுபவத்தை வைத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். விஸ்வகர்மா. இப்போ விஸ்வகர்மாவை வணங்கலாம். இப்படி யார்? சித்திரை நட்சத்திரக்காரர்கள். அப்போ எப்படி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வணங்குவது அப்படின்னா, ஓம் நமோ பகவதே விஸ்வகர்ம தேவாய நமக, ஓம் நமோ பகவதே விஸ்வகர்ம தேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாமத்தை என்ன செய்யலாம், ஜபமாக செய்து வரலாம். செய்து வந்தால் நிச்சயமாக நன்மையான பலன்களை அளிக்கும். இல்லைனா ஓம் விம் விஸ்வகர்மாய நமக, ஓம் விம் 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 விஸ்வகர்மாய நமக அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், வணங்கலாம். சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வீடு கட்ட முடியலை, அல்லது வீடு கட்டின விஷயம் வந்து தடைப்பட்டு போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னா, சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான செங்கல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொண்டு போய் பெருமாள்கிட்ட வைத்து பூஜை பண்ணி கொண்டு வந்து அங்கே பூஜையை ஆரம்பித்தால் என்றால் நிச்சயமாக வீடு கட்டும் பணி, சொந்த வீடு கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் நட்சத்திர ராசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சித்திரை நட்சத்திரத்தில் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்த பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சித்திரைக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி. சுவாதி நட்சத்திரம். இது வந்து ராகுனுடைய நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரம் மிக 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 அற்புதமான நட்சத்திரம். துலாம் ராசியில் வருது. இதனுடைய அதிதேவதை என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வாயு. அதாவது இந்த வாஸ்துல வாயு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. வாயு மூலை அப்படின்னா வடமேற்கு பகுதி. வடமேற்கு பகுதினா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டில் வந்து கழிவு, அதாவது செப்டிக் டேங்க் போடுறது, ஸ்டோர் ரூம் மாதிரி வந்து பயன்படுத்தி, இதெல்லாம் வந்து வாயு மூலை. சரிங்களா? அப்போது அதை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் எம் வாயு தேவாய நமக, ஓம் எம் ஏ இம் எம் வாயு தேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவையாக வாயுவை நாம் வழிபாடு பண்ணலாம். ஆனால் என்னன்னா சுவாதியுடைய சிறப்பை சொல்லலையே, என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியம் தடையாக நிறைய பேருக்கு இருக்கும். இவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவாதி நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? சுவாதி நட்சத்திரத்தில் புத்திர காமேஷ்டி யாகம், சரிங்களா? புத்திர காமேஷ்டி யாகம் அப்படிங்கிற யாகத்தை செய்யறது மூலமாகவோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தான கோபாலகிருஷ்ணன் இருக்கும். உங்கள் ராசி நட்சத்திரம் விட்டுருங்க, இந்த சந்தான கோபாலகிருஷ்ணன் யாகங்கிறத செஞ்சு அன்றைக்கு அவர்கள் அந்த கரு உற்பத்தி ஆவதற்கோ ஆண்மை குறைவு சம்பந்தமான மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க வந்து இப்போ அந்த மருந்துலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு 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 30 நாள் 40 நாளைக்கு ஆண் பெண் உறவு இல்லாமல் தொடர்ந்து மருந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறமா சுவாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு வந்து கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கருச்சனிக்கும் என்பது சாஸ்திரத்தினுடைய நியதி. இந்த முத்துன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்முத்து. இந்த நல்முத்து எப்போ உற்பத்தி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரன் அப்படிங்கிற பிளானட் வந்து பார்த்துக்கோ, சந்திரன் அப்படிங்கிற பிளானட் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் வந்து நிற்கும். அப்படி இருக்கிறப்ப தான் அது குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் தான் இது உருவாகும் அப்படிங்கிறது விதி. ஐப்பசி மாதத்தில் வந்து நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஐப்பசி மாதத்தில் வந்து சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறப்போ கடலில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மேலே என்ன விழும் அப்படின்னு கேட்டால் மலைத்துளி. அந்த மலைத்துளியைத்தான் உள்ளே வந்து என்ன செய்யுது, இந்த சிப்பி உள்ளே வாங்கி அது முத்துவாக மாற்றப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? இதை நான் வெறும் நட்சத்திரத்துக்காக சொல்லலை, இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சுவாதி முடிஞ்சது, விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அப்படின்னா முருகன், சொல்லவே வேண்டாம். நம்ம தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகன். முருகனுக்கு எத்தனையோ வழிபாடு இருக்குது. ஏதாவது வழிபாடு, முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய வழிபாடை செய்கின்ற பொழுது நல்லா ஓம் தத்புருஷாய வித்மகே, ஓம் தத்புருஷாய வித்மகே, சரிங்களா? மகாசேனாய திமகி, மகாசேனாய திமகி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத்து அப்படின்னு கும்பிடலாம். ஓம் ஷம் சண்முகாய நமக அப்படின்னு கும்பிடலாம். நிறைய இருக்கு. உங்களுக்கு எந்த முருகனுடைய நாமம் தெரிகிறதோ அதை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. விசாக நட்சத்திரம். இப்போ விசாகம் முடிச்சாச்சு. விசாகத்துக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு நட்சத்திரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு கணவன் மனைவி பிரிந்து விட்டார்கள் அப்படின்னு வச்சுக்கோ. ஒரு கணவனும் மனைவியும் பிரிஞ்சுட்டாங்க, சண்டை சச்சரவுலாம் போட்டு அவங்க வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா அவர்கள் பிரிந்து போனவர்களை மீண்டும் இணைத்து அனுஷ நட்சத்திரத்தில், ரொம்ப முக்கியம் சாமி, அனுஷ நட்சத்திரத்தில் அவர்களை மீண்டும் தம்பதி சமேதராக அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தால், அது வாழ்க்கை என்பது அவர்களுக்கு செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தா அனுஷ நட்சத்திரத்தில் வந்து ஒன்று சேர்ந்தவங்க மீண்டும் பிரிய மாட்டார்கள். இந்த 27 நட்சத்திரத்தில் வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறது. ஆனால் அனுஷ நட்சத்திரம் என்பது ஆண் பெண் இணைவுக்கு மிக அற்புதமான ரகசியத்தை உள்ள அடக்கி வச்சிருக்குது அனுஷ நட்சத்திரம். சரி, இது இருக்கட்டும். இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா சனியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் மகாலட்சுமி. மகாலட்சுமி தான் அனுஷ நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை. சரிங்களா? மகாலட்சுமிக்கு நான் சொல்லவே வேண்டாம், நிறைய இருக்கு. ஓம் ரொம்ப எளிமையான ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற நாமத்தை ஜபிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை, கடைசி, அதாவது விருச்சிக ராசியினுடைய கடைசி நட்சத்திரம் வந்து கேட்டை. கேட்டை நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை யாரு தெரியுமா? கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை இந்திரன். ஓம் லம் இந்திராய நமக அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் சகஸ்ர நேத்ராய வித்மகே, 1000 கண்களை உடையவனே, ஓம் சகஸ்ர நேத்ராய வித்மகே வஜ்ர ஹஸ்தாய தீமகி தன்னோ இந்திர பிரஜோதயாத்து அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், வணங்கலாம். அவரை வணங்கி வரலாம். இந்திரனை வணங்கி வருவதன் மூலமாக உங்களோட கர்மவினை பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனுடைய கெடுபலங்களிலிருந்து என்ன செய்யலாம், படிப்படியாக விடுபட்டு வரலாம் அப்படிங்கிறது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரத்தில் ஆரம்பித்து கேட்ட வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அடுத்ததாக அடுத்த பகுதியில் வந்து பார்ப்போம். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.